Welcome to our channel Learn Everyday with Hope. நமது பால்வெளி அண்டம் நிறைய மர்மங்களையும் ஆச்சரியங்களையும் தனக்குள் கொண்டுள்ளது. அந்த வகையில் விண்வெளியில் உள்ள ஒரு ஆச்சரியமான விஷயமான கருந்துளை, அதாவது பிளாக் ஹோல் பற்றிதான் இப்போது நாம் பார்க்கப் போகிறோம். இந்த பிரபஞ்சத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட மிகப்பெரிய இரகசியம் என்னவென்றால் அது கருந்துளை என்றுதான் சொல்ல வேண்டும். இது இவ்வளவு இரகசியமாக கருதப்பட காரணம் இதுக்கு அப்பாற்பட்டு செயல்படக்கூடியது. தற்போது இருக்கக்கூடிய எந்த பிசிக்ஸ் ரூல்ஸும் இந்த கருந்துளைக்கு பொருந்தாது. பிளாக் ஹோல் என்றால் என்ன? பிளாக் ஹோல் என்பது மிகப்பெரிய அண்ட வெளியில் மற்றும் விண்வெளியில் காணப்படும் சக்தி வாய்ந்த கண்ணுக்கு தெரியாத வெற்றிடமாகும். இந்த கருந்துளை அதிக ஈர்ப்பு விசை கொண்டது. எந்த அளவுக்கு என்றால் இதனை கடந்து செல்லும் எந்த ஒரு ஒளியாக இருந்தாலும் அதை கூட தனக்குள் ஈர்த்துக் கொள்ளும் அளவிற்கு சக்தி வாய்ந்தது. இது ஒரு சூரியனையே தனக்குள் ஈர்த்துக் கொள்ளும் அளவிற்கு சக்தி வாய்ந்தது. இந்த கருந்துளையானது அதனுள் சென்ற சிறிய ஒளியை கூட வெளியே வரவிடாது. அந்த அளவுக்கு மிகவும் சக்தி வாய்ந்தது. நமது மில்கிவேயில் உள்ள ஒரு பிளாக் ஹோல் நமது சூரியனை விட 40 லட்சம் மடங்கு பெரியதாக இருக்கும் என கூறப்படுகிறது. இந்த கருந்துளை ஒவ்வொரு இலும் காணப்படும். இந்த கருந்துளை பற்றிய அனைத்து கருத்துகளும் அதனை சுற்றியுள்ள பொருள்களை வைத்தே வரையறுக்கப்படுகிறது. ஏனெனில் இதுவரை கருந்துளைக்குள் எவரும் சென்றதில்லை. பிளாக் ஹோல் உருவான விதம். நாம் யூனிவர்ஸ், அதாவது அண்டத்தை பற்றி 1% மட்டுமே அறிந்திருக்கின்றோம். மீதமுள்ளவற்றை நாம் இன்னும் அறிந்து கொள்ளவில்லை என்பதே உண்மை. இதற்கு சிறந்த எடுத்துக்காட்டு டார்க் எனர்ஜி. நமது அண்டத்தில் 10 கோடி லட்சத்திற்கும் மேற்பட்ட நட்சத்திரங்கள் உள்ளன. அதுபோல் நிறைய கருந்துளைகளும் உள்ளன. இந்த கருந்துளை மற்ற கிரகங்கள் போன்று சுழலும் தன்மை கொண்டது. இது ஒளியின் வேகத்தில் 30% அளவிற்கு வேகமாக சுழல்கிறது. மிகவும் பிரம்மாண்டமான ஒளிவீசும் நட்சத்திரம் தனது ஒளியை இழந்து பிறகு அப்படியே அதே நிறையில் சுருங்கும். இப்படி மிகச்சிறியதாக சுருங்கி அதிக நிறையுள்ள ஒரு கருந்துளையாக மாறும். இந்த கருந்துளை எந்தவொரு இயற்பியல் விதிகளுக்கும் உட்படாது. கருந்துளையின் பண்புகள். இந்த கருந்துளைகளை வெறும் கண்களால் பார்க்க முடியாது. இந்த கருந்துளை சுற்றி சில நேரங்களில் ஒளி, தூசிகள் காணப்படும். இவை என்னவென்றால் உருக்குலைக்கப்பட்ட கிரகங்களின் பாகங்கள் இதனை சுற்றி வருகின்றன. அதாவது கருந்துளைகளால் முழுங்கப்பட்ட கிரகங்களின் பாகங்கள் ஆகும். கருந்துளை நடுவிலும் என்ன இருக்கின்றது என்பதும் தெரியவில்லை. ஏனெனில் இதுவரை யாரும் அதற்குள் சென்று பார்த்ததும் இல்லை. இந்த கருந்துளையின் மையத்தில் அதிகப்படியான அழுத்தம் இருக்கும் என அறிவியல் ஆய்வாளர்களால் குறிப்பிடப்படுகிறது.
நாம் இந்த கருந்துளையிலிருந்து வெளியே வர வேண்டும் என்றால் ஒளியை விட அதிக வேகத்தில் செல்ல வேண்டும். ஆனால் ஐன்ஸ்டீன் கோட்பாடு படி எந்த ஒரு பொருளும் ஒளியை விட அதிக வேகத்தில் செல்ல முடியாது. இந்த காரணத்தினாலேயே கருந்துளை பற்றி படிக்க கடினமாக உள்ளது. இந்த கருந்துளை பற்றி அறிந்து கொள்ள அதனை சுற்றி வரும் பொருள்களை வைத்தே கண்டறிகின்றனர். இந்த கருந்துளை அனைத்தையும் தன்னுள் ஈர்த்து கொள்ளும் என்று சொல்ல முடியாது. ஏனென்றால் இந்த கருந்துளைகள் தன்னை நோக்கி வரக்கூடிய ஒளி மற்றும் கிரகங்களை ஈர்த்து கொள்ளும். ஆனால் இதுவே தானாக சென்று எந்த கிரகத்தையும் தன்னுள் ஈர்க்காது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். கருந்துளை ஒளிவளையம். இந்த கருந்துளை அருகிலேயே ஒளி வளையம் சுற்றி வருகிறது. இந்த ஒளியை தாண்டி எந்த ஒரு பொருளும் உள்ளே செல்லாது. அவ்வாறு உள்ளே சென்று விட்டாலும் அதனால் வெளியே வர முடியாது. இந்த ஒளி என்னவென்றால் பாறைகள், உருக்குலைக்கப்பட்ட கிரகங்கள் போன்றவை கருந்துளையை வேகமாக சுற்றி வருகிறது. இதனை அக்ரீசியன் டிஸ்க் என்று அழைக்கப்படுகிறது. இது பார்க்க சனி கிரகம் போன்று ஒரே வளையத்தில் இருக்குமாம். இந்த டிஸ்க் வேகமாக சுற்றுவதால் இதன் வெப்பநிலை பல மில்லியன் டிகிரி செல்சியஸ் அளவிற்கு இருக்கும். கருந்துளை அமைப்பு. இந்த கருந்துளை சனி போன்று பிரம்மாண்டமாக இருக்கும். இந்த கருந்துளை மேற்பரப்பு மற்றும் கீழ்ப்பரப்பு என்ற இரு பக்கங்களிலும் ஒளியை வளைப்பதால் இரு வளையங்கள் இருப்பது போல் நம் கண்ணுக்கு தெரியும். ஆனால் ஒரு வளையம் மட்டுமே இருக்கும். இந்த கருந்துளையின் ஒரு பக்கம் வெளிச்சமாகவும் மற்றொரு பக்கம் இருளாகவும் தெரியும் எனவும் ஆய்வாளர்கள் குறிப்பிடுகிறார்கள். கடைசியாக எடுக்கப்பட்ட புகைப்படத்தில் கூட அப்படிதான் இருந்தது. கருந்துளைக்கு வெளியே இருப்பது பற்றிதான் தற்போது தெரிய வந்துள்ளது. கருந்துளைக்கு உள்ளே என்ன இருக்கிறது என்பதை கண்டறிய பல காலங்கள் ஆகலாம் எனவும் ஆய்வாளர்கள் குறிப்பிடுகின்றனர். கருந்துளை பற்றிய கருத்துக்கள். இந்த கருந்துளைக்கு முடிவு இருக்கா என்று கேட்டால் அதற்கு ஸ்டீபன் ஹாக்கின் வழங்கிய ஹாக்கிங் ரேடியேசன் என்னும் தியோரி கருந்துளையின் முடிவாக இருக்கலாம். நமது பால்வெளி அண்டத்தில் உள்ள ஒரு கருந்துளை நமக்கு உதவி செய்கிறது. எப்படி என்றால் நமது பால்வெளி அண்டத்தை நிலையாக செயல்பட உதவுகிறது. ஐன்ஸ்டீன் கோட்பாடு படி விண்வெளி உள்ள அனைத்தும் செயல்படுகிறது, அதாவது நகர்கிறது, இயங்குகிறது என்று கூறப்பட்டுள்ளது. இந்த கருந்துளையின் நிறை அதிகம் என்பதால் அதிக அளவு ஈர்ப்பு விசை கொண்டது. நிறை எவ்வாறு அதிகமானது என்றால் ஒரு நட்சத்திரம்தான் பிற்காலத்தில் மிகச்சிறியதாக சுருங்கி ஒரு கருந்துளையாக மாறுகிறது. நமது சூரியனில் ஹைட்ரஜன் ஹீலியமாக மாறும். இந்த காரணத்தால் அதிக அழுத்தம் ஏற்பட்டு சூரியன் நடுவில் அதிக ஈர்ப்பு விசையை தள்ளும். இது தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கும். இது நடக்காமல் போனால் தான் கருந்துளை என்ற ஒன்று உருவாகும். சூரியன் வெடிக்கும் போது இருக்கும் நிறை 20 மடங்கு விட அதிகமாக இருந்தால் கருந்துளை உருவாகும். 20 மடங்கு குறைவாக இருந்தால் அது கருந்துளையாக மாறாது.
இவ்வாறாக கருந்துளை உருவாகிறது. கருந்துளை கருப்பாக தெரிய காரணம் அது எந்த ஒளியையும் வெளிவிடுவதில்லை, அனைத்தையும் தனக்குள் ஈர்த்து கொள்ளும், ஆனால் வெளிவருவதில்லை. இந்த கருந்துளை மையம் அனைத்து இயற்பியல் விதிகளையும் முறியடிக்கிறது என்பதுதான் உண்மை. இன்றைக்கு நாம் பார்த்த பிளாக் ஹோல் பற்றிய தகவல் பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மற்றும் வேறு ஒரு சுவாரஸ்யமான தகவல்கள் அடுத்த வீடியோல பார்க்கலாம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.